கால்நடைகளின் கொம்புகள், பற்கள் மற்றும் குளம்பு கால்நடைகளின் தற்காப்பு மற்றும் அவற்றின் வயதினை கணக்கிட உதவுகின்றது. கால்நடைகளின் கொம்பு அவற்றின் தற்காப்பிற்காகவும், கால்நடைகளின் வெட்டு பற்கள் புற்களை எளிதாக உண்ணவும் மற்றும் அவற்றின் குளம்பு மேடு பள்ளங்களில் எளிதாக பயணம் செய்யவும் உதவுகின்றது. கால்நடைகளின் கொம்புகள், பற்கள் மற்றும் குளம்புகள் பற்றிய சில பயனுள்ள தகவல்கள் குறித்து திருநெல்வேலி ராமையன்பட்டி கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய கால்நடை உடற்கூறியல் துறை இணை பேராசிரியர் டாக்டர் எஸ் முத்துகிருஷ்ணன் தரும் தகவல்கள்.
நாம் இப்போ பார்க்க இருப்பது மாடுகளில் கொம்புகள், பற்கள் மற்றும் குளம்புகளை பற்றிய சில பயனுள்ள தகவல்கள். கொம்பு அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு ஞாபகம் வர்றது மாடு தான். மாடுகளில் காளை, பசு இரண்டுக்குமே கொம்பு நன்றாக வளர்ந்துள்ளது. கொம்பு இருப்பதால் என்ன பயன் அப்படின்னு கேட்டால், கண்டிப்பாக அது வந்து அந்த விலங்குகளுக்கு தற்காப்புக்காக பயன்படுகிறது. அதனால் நமக்கு என்ன பயன் அப்படின்னு சொன்னால், கொம்புகளை வச்சு நாம் அந்த மாட்டின் வயதை கணக்கிடலாம். கொம்பின் நீள அகலத்தை வைத்து ஒரு வ ஒவ்வொரு வருடமும் கொம்பின் வளர்ச்சிக்கு தகுந்த போல கொம்பில் வளையங்கள் ஏற்படும். ஸோ ஒவ்வொரு வளையத்தையும் கணக்கிட்டு நாம் அந்த விலங்கின் அதாவது பசுமாட்டின் வயதை கணக்கிட முடியும். ஸோ கொம்புகளை அதனுடைய கம்பீரத்துக்காகத்தான் யூஸ் பண்ணுறோம். சரி, கொம்புகள் தேவையா அப்படின்னு சொன்னால் கொம்புகள் நமக்கு தேவையில்லை. கறவை மாடுகளில் கொம்புகள் அவசியம் இல்லை. அதனால் என்ன பண்ணுவோம், அதாவது இரண்டிலிருந்து மூன்று மாத கன்றுக்குட்டிகளில் கொம்பு சுடுதல், டீஹார்னிங் என்ற முறையில் கொம்புகளை சுட்டு விடுகிறோம். அதன் மூலம் கொம்பு வளர்ச்சி தடைப்படுகிறது. ஸோ அப்படி கொம்பு வளராமல் இருக்கும்போது அந்த கறவை மாடுகளை நாம் பராமரிப்பதும் கையாள்வதும் மிகவும் எளிதாக இருக்கும். கொட்டிலில் கறவை மாடுகளை வரிசையாக கட்டும் பொழுது கொம்புகள் இல்லாத மாடுகள் பக்கத்து மாடுகளை இடிக்காமல் காயம் ஏற்படுத்தாமல் இருக்கும். அடுத்தபடியாக பற்களை பற்றி பார்ப்போம். பற்கள் என்ற உடனே மாடுகளில் முன்தாடையில் மேல் பற்கள் கிடையாது. அப்போது பல் அரணை மட்டுமே இருக்கிறது. ஸோ கீழ் வரிசையில் முன்தாடையில் எட்டு பற்கள் உண்டு. ஸோ கண்ணுக்குட்டி பிறந்த உடனே அதற்கு இருக்கக்கூடிய பல்லுக்கு பேர் பால் பற்கள் அப்படிங்கிறோம். அதற்கு அப்புறம் நிலை பற்கள், நிலையான பற்கள் முளைக்கும். எப்போ முளைக்கும் அப்படின்னு சொன்னால் முதல் சென்ட்ரல் இன்சைசார் அப்படிம்போம். முதல் இரண்டு முன்வரிசை பற்கள் முளைப்பதற்கு இரண்டரை வயதுகள் ஆகிறது. அப்புறம் மூன்றரை வயசில் இரண்டாவது இன்சைசார் வெட்டும் பற்கள், நாலரை வயதில் மூன்றாவது, ஐந்தரை வயதில் நான்காவது. இப்படி பக்கத்துக்கு நான்கு வீதம் கீழ் முன்தாடையில் எட்டு பற்கள் உள்ளது. இந்த பற்களின் நிலை பற்களின் எண்ணிக்கையை வைத்து அந்த மாட்டின் வயதை கணக்கிட முடியும். இந்த பற்கள் வந்து வெட்டும் பற்கள் சவல் மாதிரி இருக்கும். மேல் உள்ள அரணை மற்றும் வெட்டும் பற்களின் உதவியால் இந்த மாடுகள் புற்களை வெட்டி உண்ண முடிகிறது. பட் பற்கள் மட்டும் இல்லாமல் அதற்கு உறுதுணையாக நாக்கில் இருக்கக்கூடிய முள் போன்ற அமைப்பு புற்களை உறுதியாக பிடிப்பதற்கு பயனுள்ளதாக உள்ளது. அடுத்தபடியாக குளம்புகளை பற்றி பார்ப்போம். குளம்புகள் என்பது நமது நகம் போன்றது. மாடுகளில் மட்டும் உறுதியாகவும் முக்கோணமாகவும் தடிமனாகவும் வளர்ந்துள்ளது. ஸோ இரு குளம்பின விலங்குகள் வகையை சார்ந்தது மாடு. அதனால் ஒவ்வொரு கால்லையும் ரெண்டு மெயின் குழம்பும் அப்புறம் டியூ கிளாஸ்ன்னு சொல்லக்கூடிய அசசரி குழம்பும் இருக்குது. இந்த ரெண்டு மெயின் குழம்பு அதனுடைய எடையை தாங்குவதற்காக விரிந்து கொடுக்கிறது. ஸோ குழம்பு மிகவும் கடினமாக இருப்பதால் கடினமான தரைகளிலும் மேடு பள்ளங்களிலும் அதனால் ஈஸியாக ஏறி செல்ல முடிகிறது. ஸோ நம்ம கறவை மாடுகளில் குழம்பு பராமரிப்பு வந்து மிக அவசியம். குழம்பு மிகவும் உறுதியாக இருந்தாலும் ஒரே இடத்தில் கடினமான தரையில் கட்டி வைப்பதால் குழம்பு வீக்க நோய் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் என்ன செய்யலாம், கறவை நேரம் மட்டும் கொட்டிலும் மற்ற நேரத்தில் சாதாரண மண் தரையிலும் மாடுகளை கட்ட வேண்டும். இப்போ வண்டியில் இருக்கிற மாடுகளில் இந்த குழம்புகளுடைய தேய்மானம் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த குழம்புகளுடைய தேய்மானத்தை குறைப்பதற்காக லாடம் அடிக்கிறோம். இந்த லாடம் என்பது இரும்பாலான ஒரு தகடு. அது வந்து அந்த குழம்பை செதுக்கி நாற்பத்தஞ்சு டிகிரி கோணத்தில் அதனை தேய்த்து இந்த லாடத்தை ஆணி கொண்டு அடிக்கிறோம். எப்படி அடிக்கும்போது மாடுகளை பக்கவாட்டில் படுக்க வைத்து துணியாலான கயிறு கொண்டு கால்களை கட்டி அதனை லாவகமாக உளி கொண்டு செதுக்கி அந்த லாடம் அடிக்கப்படுகிறது. ஸோ லாடம் தேய தேய ஒரு இரண்டு மாதம் மூன்று மாதம் அது எவ்வளவுக்கு எவ்வளோ வேலை வாங்குகிறோமோ அதற்கு தகுந்தாற் போல் லாடம் தேய தேய மறுபடியும் அதற்கு புது லாடம் மாற்றப்படுகிறது. ஸோ வண்டி மாடுகளில் லாடம் என்பது மிக முக்கியமானது. கறவை மாடுகளில் லாடம் அவசியம் இல்லை. இதுதான் வந்து மாடுகளில் கொம்புகள், பற்கள், குளம்புகளை பற்றிய சில தகவல்கள்.
மேலும் விவரம் பெற டாக்டர் எஸ் முத்துகிருஷ்ணன் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்பது ஆறு இரண்டு ஏழு மூன்று ஏழு ஆறு பூஜ்ஜியம் நான்கு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.